அங்கப்பன் அதிராம்பட்டினம் நல்ல நெருங்கிய நண்பர். முதன் முதலில் அவர் ஒரு இன்டர்வியூக்காக சென்ற பொழுது பெங்களூரில் சந்தித்தேன். அதன் பிறகு நாங்கள் குவைத் நாட்டில் வேலை பார்த்தோம். ஒரே அறையில்தான். முதலில் மூன்று பேர், பிறகு நாலாவது பேர். அப்படித்தான் சில மாதங்கள் தான் அவர் வேலை பார்த்தார். பிறகு அவருக்கு சவுதி அரேபியாவில் வேலை கிடைத்தது. அங்கே சென்று விட்டார். ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியை அவர் டெல்லியில், டெல்லி அல்ல மும்பையில் அதை கற்றுக்கொண்டார். அது வெல்டிங் சம்பந்தமான வேலை, சிறப்பான வேலை. இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர். அந்த தற்பொழுது சவுதி அரேபியாவில் ரிக் என்று சொல்லக்கூடிய கடலில் துளையிட்டு அதிலிருந்து எண்ணெய் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில்தான் அவர் வேலை செய்கிறார். அது எப்படி இருக்கும் நினைத்து பார்த்தால் தெரியும். பகலெல்லாம் வேலை செய்ய வேண்டும், இரவில் பொழுது அதிலே அந்த துற பெரிய இடமாக இருக்கும், ஒரு கப்பல் போல இருக்கும். அதில் அவர் தங்கியிருக்கிறார். அங்கே குளிக்க வேண்டும், கழிப்பறை அங்கேதான், துணி துவைப்பதும் அங்கேதான், சாப்பாடு அங்கேதான், கேன்டீன் எல்லாமே அனைத்துமே அங்கேதான். அவர் ஏதாவது வர வேண்டும், வெளியே வர வேண்டும் என்றால் நடுக்கடலில், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு படகை எடுத்துக்கொண்டு கரைக்கு சென்று வேண்டிய பொருள்களை வாங்கி கொண்டு திரும்பி வந்து விடுவார். இதுதான் அவருடைய அனுபவம். எப்படி நடுக்கடலிலே அங்கே ரிக் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் எடுக்கின்ற இடத்திலே அவர் இருக்கிறார். அது ஒன்று. இரண்டாவது, பல தீவுகளில் நான் சென்று வந்தாலும் குறிப்பாக இலங்கை, அது ஒரு சுற்றியும் கடல்தான். இலங்கை என்றாலே சுற்றிலும் கடல், ஆனால் மிக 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 பெரிய நிலப்ப பகுதி. அதுபோல ஜாவா, சுமத்ரா, இது இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு தீவுகள் தான். இன்னும் பல குட்டி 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 தீவுகள் அங்கே இருக்கின்றன. பாலி ஒரு தீவு தான், மிகப்பெரிய இடமல்ல, ஆனால் ஒரு பதினைந்து கோயில்கள் இருந்த இடம், சிறப்பான இடம் அது. அதுபோல லிட்டிகாக்கா என்ற ஒரு ஏரி இருக்கிறது. அதில் மிதக்கக்கூடிய வீடுகளை அமைத்துள்ளார்கள் பெரு நாட்டில். நான் சென்று வந்தேன். அந்த இடம் மிதக்கிறது. எப்படி அவர்கள் வெளியே போகிறார்கள் என்றால், ஒரு படகை எடுத்துக்கொண்டு போகிறார்கள், அங்கே வாழ்கிறார்கள். வித்தியாசமாக இருக்கிறது. அவருக்கு என்ன தேவை இருந்தது? என்னால் அங்கே கேட்டபொழுது, எங்களுக்கு குறைவான இடத்தில் எங்களால் வசிக்க முடிகிறது, எங்கள் விருப்பம் போல எங்களால் வாழ முடிகிறது என்பதுதான் அவர்களுடைய சொன்னது. அதுபோல என்னுடைய சிலர் இப்பொழுதும் அந்தமானில் வாழ்கின்றனர், வேலை பார்த்து வருகின்றனர். கப்பலிலே என்னுடைய உறவுக்காரர்கள் இரண்டு பேர் வேலை பார்க்கிறார்கள். கப்பலில் வேலை பார்த்தது பாருங்களேன், அங்கேயே இருக்க வேண்டும். எங்கெழுது அந்த கடலை நிறுத் கப்பலை நிறுத்துகிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் வெளியே சென்று வர முடியும். அப்படி இருவர் இருக்கிறார்கள். நான் அது போல ஒரு கப்பல் பயணம் செய்ய வேண்டும், ஃபெரி மூலம் செய்ய வேண்டும், யாழ்ப்பாணம் சென்று வர வேண்டும் என்ற விருப்பத்துடன் இருக்கிறேன். அது எல்லா பயணமும் நான் செய்துவிட்டேன். இந்த கடலில் இதுவரை பயணம் செய்ததில்லை. அந்த சிறு சிறிய போட்டின் மூலம் கடலிலே சென்று வந்துள்ளேன். அது எங்கே நடந்தது என்றால் இரண்டு இடத்தில் நடந்தது. வியட்நாமில் நடந்தது, அடுத்தபடியாக மலேசியாவில் நடந்தது. மலேசியாவில் வியட்நாமும், அடுத்தபடியாக வேறு ஒரு இடம், அதான் மலேசியாவில் தான். தாய்லாந்து, தாய்லாந்திலும் அதுபோல் சென்று வந்துள்ளேன். கடலில் தான், அதிக தூரம் அல்ல. இது என்றால் ஒரு நாட்டு விட்டு அடுத்த நாட்டிற்கு செல்லக்கூடிய விஷயம்தான். எனவே இதெல்லாம் நல்ல அனுபவங்கள் தான், பெரிய விஷயம் அல்ல. எத்தனையோ அனுபவங்கள் நமக்கு இருக்கிறது. தரையில் போகிறோம், பேருந்தில் போகிறோம், காரில் போகிறோம், விமானத்தில் போகிறோம். இப்படி கப்பலில் போவது, அதுவும் ஃபெரி போன்ற சிறிய கப்ப போவதுதான் வித்தியாசமான இருக்கும். அதுபோல மாலைத்தீவுகளுக்கும் ஒரு முறை சென்று வர வேண்டும் என்ற விருப்பமும் உள்ளது. பார்க்கலாம் எப்படி நடக்கும் என்று பார்க்கலாம். ஒரு விருப்பம்தான், பல இடங்களுக்கு சென்று சுற்றி பார்த்து வர வேண்டும் என்பதுதான். வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் சென்று வரலாம்.